Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பரம பாகவதோத்தமர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். தினம் ஒரு திருப்பாவை கற்றுக்கொள்வோம். முதல் பாசுரம். மார்கழி திங்கள் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் சீர்மல்கும் ஆய்ப்பாடி ஆய்ப்பாடி செல்வ செல்வ சிறுமீர்கால் சிறுமீர்கால் கூர்வேல் கூர்வேல் கொடுந்தொழிலன் கொடுந்தொழிலன் நந்தகோபன் நந்தகோபன் குமரன் குமரன் ஏரார்ந்த ஏரார்ந்த கண்ணி கண்ணி யசோதை யசோதை இளஞ்சிங்கம் இளஞ்சிங்கம் கார்மேனி கார்மேனி செங்கண் செங்கண் கதிர்மதியம் போல் கதிர்மதியம் போல் முகத்தான் முகத்தான் நாராயணனே நாராயணனே நமக்கே நமக்கே பறை தருவான் பறை தருவான் பாரோர் பாரோர் புகழ புகழ படிந்தேலோர் படிந்தேலோர் எம்பாவாய் எம்பாவாய்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம்போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப்படிந்தேலோரெம்பாவாய் என்பது முதல் பாசுரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான திருப்பாவையினுடைய முதல் பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் விளக்கம் இந்த வீடியோவினுடைய விளக்க குறிப்பிலே லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த லிங்கின் மூலமாக இந்த முதல் பாசுரத்தினுடைய விளக்கத்தை தாங்கள் அறிந்து கொள்ளலாம். பாசுரத்தை பாராயணம் செய்வோம். ஆண்டாள் நாச்சியாரின் திருவருளுக்கு பாத்திரராவோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.